வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா பருத்தி விவசாயம் பண்ணுற விவசாயிகளுக்கு அதிக மகசூல் பெறத்துக்கு என்னென்ன வழிமுறையை பின்பற்றணும் அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, சார் நான் பருத்தி போட்டிருக்கேன், பருத்தியில் நான் என்ன மொதல் உரம் போடணும், மருந்து என்ன அடிக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். பருத்தி விவசாயம் பண்ணுற விவசாயிகள் நீங்கள் முத உரமாக பார்த்தீங்கன்னா என்ன போடணும், ரெண்டாவது உரம் என்ன போடணும், இலை வழி உரம் என்ன போடணும், என்ன மருந்துகள் அடிக்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். அதுமாதிரி நீங்கள் விவசாயம் பண்ணுறதுக்கு அதிக மகசூல் எடுக்கிறதுக்கு நீங்கள் என்ன விவசாயம் பண்ணாலும் சரி, நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் அதுக்கு உண்டான வீடியோவை நான் உங்களுக்கு விளக்கமாக போடுறேன். சரி விவசாயிகளே, இப்போ பருத்தி விவசாயம் பண்ணுற விவசாயிகள் முதல் உரமாக என்ன போடணும் அப்படின்னா, பருத்தி நம்ம போட்டதுக்கப்புறம் பயிர்கள் வந்து வளரணும், அது வந்து வேர் பிடிச்சி நல்லா வளரணும். அதனால் முதல் உரம் வந்து யூரியா ஏக்கருக்கு அரை மூட்டை வீதம் யூரியா மட்டும் போடுங்க, வேறு எதுவும் வேணாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாவது மருந்து என்ன போடணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30 கிலோ யூரியா, ஒரு 1.5 மூட்டை காம்ப்ளெக்ஸு. இதை மருந்து போட்டு பார் அணைச்சிட்டு தண்ணி வச்சுடுங்க. இந்த மருந்து வச்சதுக்கப்புறமே பார்த்திங்கன்னா பயிர்களோட வளர்ச்சி வந்து அபரிவிதமாக வளரும். இதுக்கு இடையில நீங்கள் ஒரு 2 தண்ணி வச்சுருப்பீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பருத்தியில் முதல் மருந்து அடிக்கணும். ஆரம்ப நேரத்தில் பார்த்திங்கன்னா இந்த வெள்ளைப்பூச்சி, மாவு பூச்சி, அது மாதிரி இந்த புழுக்கள், இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் வந்து ஆரம்பத்தில் இருக்கும். இதுக்கு நீங்கள் என்ன மருந்து அடிக்கிறீங்கன்னா ஒரு ஒரு இதுக்கும் தனித்தனி மருந்து அடிக்க வேணாம். இதுக்கு வந்து டெலைட்டுன்னு ஒரு மருந்து வருது. இது ஏக்கருக்கு 100 mlன்றது போதுமானது. இது சிஸ்டமேட்டிக்குங்க. இதை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணால் பூச்சிகள் வந்து அந்த இலைகளையோ தண்டுகளையோ துளைக்கும் போதோ அந்த இலைகளை கடிக்கும் போதோ அது அந்த பூச்சிகளை ஊடுருவி அதுக்கு உரம் அது வந்து பயிர்களை சேதப்படுத்தாத அளவுக்கு அதுக்கு செரிமானத்தன்மையாக எடுத்துரும் அந்த பூச்சி புழுக்களை. அதுக்கப்புறம் அந்த குடல் வெடித்து அந்த பூச்சி புழுக்கள் இறந்துடும். அதனால் பூச்சி புழுக்கள் நம்ம இலையில முட்டையிடுறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இனப்பெருக்கம் செய்ய முடியாமல் ஆரம்ப நிலையிலே நம்ம அழிச்சிறதுனால நம்ம ஸ்ப்ரே பண்ண ஒரு 30லேருந்து 35 நாள் இந்த மருந்து வந்து நமக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குங்க. இந்த மருந்தோட ஜிப்ராலிக் ஆசிட் ஒரு 1/4 லிட்ரு. இது எது கொடுக்குறோன்னா இலைகளோட வளர்ச்சிக்கும் பயிரோட வளர்ச்சிக்கும் அதிக பக்க கிளைகள் வந்து வெடிக்கும். எந்த அளவுக்கு பக்க கிளைகள் வெடிக்குதோ அப்போ தான் நமக்கு ஈல்டு அதிகமாக எடுக்கலாம். ஏன்னா அதிகப்படியான சப்பைகள் வந்து நம்ம பயிர்களில் வைக்கிறது சப்பைகள் வந்து காய்களாகும். இப்போ ஒரு கிளைகளில் ஒரு 5 சப்பை இருக்குன்னா அதில் எப்படியும் ஒரு சப்பை கொட்டத்தான் செய்யும், பாக்கி 4 சப்பை. அப்போ அதிகப்படியான கிளைகள் வைக்கணும். எந்த அதிகப்படியான கிளைகள் வைக்குதோ அதிகப்படியான நமக்கு ஈல்டு கிடைக்கும். அதனால் இந்த டெலைட் மருந்தும் ஜிப்ராலிக் ஆசிட்டும் கொடுத்துட்டாது 35 நாள் வரைக்கும் நமக்கு எந்த ப்ராப்ளமும் நமக்கு அதுக்கப்புறம் வரப்போகிறதில்ல, அது தெரிஞ்சுக்கணும். அதுமாரி 2 உரத்துக்கு அப்புறம் பயிர்களோட வளர்ச்சி வந்து ஒரு ஆள் மட்டம் வரைக்கும் வளர்ந்துடும். அதுக்கு உண்டான மருந்துகளை நான் சொல்லிட்டேன். அதிக பக்க கிளைகள், நல்ல வளர்ச்சி எல்லாமே இருக்கும். நீங்கள் அதுக்கப்புறம் அடி உரத்தை நீங்கள் மேக்ஸிமம் தவிர்க்கிறது நல்லது. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இலை வழி ஊட்டம் அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இலை வழி உரங்கள். அதுக்கப்புறம் என்ன பூச்சி புழுக்கள் வருதோ அதை நீங்கள் சொல்லுங்கள், அதுக்கு நான் மருந்து சொல்கிறேன். இலை வழி ஊட்டமாக நம்ம பார்த்திங்கன்னா போரான் கொடுக்கலாம். சப்பைகள்லாம் வச்சதுக்கப்புறம் இந்த போரான் கொடுக்கறதுனால அதிக சப்பைகள் வைக்கும். பருத்தியில் நல்லா பூ எடுக்கும். தெரியும் உங்களுக்கு, போரான் கொடுத்தா நல்லா பூ எடுக்கும். பூ எடுக்கிறதெல்லாம் சப்பையாக மாறும், சப்பைகள் வந்து காய்களாக மாறும். ஆனால் அதிகப்படியான பூக்கள் வந்து வைக்கிறதுக்கும் அந்த பூக்களோட காம்புகள் வந்து நல்லா நீளமாக இருந்து அந்த கொட்டாமல் இருக்கிறதுக்கு நம்ம போரான் கொடுக்கலாம். போரான் ப்ளஸ் வந்து ஒரே இதாக கொடுக்க வேணாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பொட்டாஷை வந்து அடி உரமாக கொடுக்கறத விட இலை வழியாக கொடுங்க. 13-045 இல்லை 0-0-50 இது ரெண்டுத்தில் ஏதோ ஒன்று கொடுக்கும்போது இதனோட விலைகள் வந்து ரொம்ப கம்மி. ரெண்டும் ஒரே ரிசல்ட்டு தான் செய்யும். அடியில் நம்ம பொட்டாஷ் கொடுக்குறோம். பொட்டாஷ் வந்து கிட்டத்தட்ட 1800 ரூவா வருது ஒரு மூட்டை. அதுக்குபடி ஒரு 1/4 கிலோ பொட்டாஷ் வாங்கினீங்கன்னா ஒரு 200 ரூவா அந்த ரேஞ்சிலே முடிஞ்சிடும். கொடுத்தீங்கன்னா அதிகப்படியான நம்ம ஈல்டு எடுக்கிறதுக்கும் இந்த காய் சப்பை உதிராமல் இருக்கிறதுக்கும் இந்த 13-045 இலை வழியாகவே நீங்கள் கொடுக்கலாம்.
அதனால் போரான் 13-045 இது வந்து சப்பை எடுத்ததுக்கப்புறம் மாற்றி மாற்றி இதை கொடுத்தீங்கன்னா போதும். அந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன பிரச்சனைகள், பூச்சி புழு பிரச்சனை வருதோ நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். நான் அதுக்கு உண்டான மருந்துகளை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள், சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க விவசாயிகளே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.